وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. واتقوا الله عباد الله واعلموا أنكم إليه راجعون. واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. صدق الله العظيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما برحمتك يا أرحم الراحمين. புனித ரமலான் மாதத்தை அடையச் செய்து அந்த மாதத்தில் நல்லமல்களை புரிவதற்கு வாய்ப்பளித்த அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சலவாத்தும் சலாமும் சத்திய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள், கிளையார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சாலிஹீன்கள், மறுமை நாள் வரைக்கும் அவர்களை பின்பற்றக்கூடிய சாலிஹீன்கள் அனைவருக்கும் சலவாத்தும் சலாமும் உண்டாவதாக என்று கூறியதன் பின்னால், ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு தாய்மொழியில் ஹுத்பாவை கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு ஜும் ஜும்மாவின் கிரியைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு வந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை உள்ளும் புறமும் பயந்து தக்வா செய்து அவன் ஏவிய கட்டளைகளை ஏற்று விலக்கியவற்றை தவிர்த்து வாழுமாறு இந்த அழகிய சந்தர்ப்பத்தில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் அழகிய வசியத் கூறிக்கொள்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில் எம்மை படைத்து எங்களுக்கு எவற்றிலெல்லாம் நலன்களும் நன்மைகளும் அதே போன்று சீர்திருத்தமும் காணப்படுகின்றதோ அவற்றையெல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு நிர்ணயித்து கடமையாக்கி வைத்திருக்கின்றான். அத்தகைய கடமைகள் வணக்க வழிபாடுகளாக கிரியைகளாக அல்லாஹு தாலா எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருப்பது வெறுமனே அவைகள் சடங்குகளுக்காக அல்ல. அத்தகைய வணக்கங்களும் வழிபாடுகளும் வெறும் சடங்குகளாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஏற்படுத்தவில்லை. மாற்றமாக அந்த வணக்கங்கள், அந்த கிரியைகள், அவற்றுக்கு பின்னால் உள்ள நோக்கங்களை, மக்காசிதுகளை நாங்கள் எடுத்து பார்க்குகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோக்கங்களும் அந்த இலக்குகளும் நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் அந்த வணக்கங்களை அமைத்திருப்பதாக எங்களுக்கு கூறி காட்டுகின்றான். அத்தகைய ஒரு மகத்தானதொரு அல்லாஹ் தஆலா கடமையாக்கிய ஒரு வணக்கம்தான் இந்த ரமதான் மாதம் எங்களுக்கு விதியாக்கப்பட்டிருக்கின்ற நோன்பு என்ற அந்த மகத்தான வணக்கம். எனவே இந்த நோன்பு என்ற வணக்கத்துக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு பல நோக்கங்களை வைத்திருக்கின்றான். அந்த நோக்கங்களை எப்பொழுது நாங்கள் அடைந்து கொள்ள முயற்சிக்கின்றோமோ அல்லது அடைந்து கொள்கின்றோமோ அப்பொழுதுதான் அந்த நோன்பின் பிரயோசனங்களை, பலன்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதன் விளைவாக இந்த முஸ்லிம் சமூகமும் அதன் விளைவுகளை அனுபவிக்க முடியும். எனவே அந்த நோக்கங்களை புரிந்து கொள்வது, ரமதான் மாதம் எங்களுக்கு விதியாக்கப்பட்ட அந்த நோன்பின் பிரதானமான நோக்கங்கள் என்ன, என்ன நோக்கங்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பை எங்களுக்கு விதியாக்கினான் என்ற அந்த நோக்கங்களை, இலக்குகளை புரிந்து கொண்டு அந்த நோன்பை பிடிக்கின்ற பொழுது நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறிய அந்த சுப சோபனங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரமதான் மாதம் வந்துவிட்டால் அங்கே சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள் என்று கூறினார்கள். எனவே அந்த சுபசோபனங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளணுமாக இருந்தால் அந்த ரமதானின் இலக்குகளை, நோக்கங்களை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இந்த நோன்பை பற்றி கூறுகின்ற பொழுது மிக தெளிவாக அந்த அல் குர்ஆன் வசனங்கள் ஊடாக இந்த நோன்பின் இலக்குகளை, நோக்கங்களை எங்களுக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் அந்த நோன்பை பிடிக்குகின்ற பொழுது அதன் மூலமாக அவனுடைய நடத்தைகளிலே, அவனுடைய ஈமானிலே, செயல்பாடுகளிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அதன் விளைவாக முஸ்லிம் சமூகத்திலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு விதியாக்கப்பட்ட அந்த கடமையை பற்றி கூறுகின்ற பொழுது ஈமான் கொண்ட விசுவாசிகளை விழித்து கூறுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்குமுஸ் சியாமு, உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது, நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமூகங்கள் மீது அந்த நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீதும் இந்த நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வா உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான். இங்கே ஆரம்பத்திலே ஈமானை கொண்டு அல்லாஹ் எங்களை விழிக்கின்றான், ஈமான் கொண்டவர்களே. அந்த வசனத்தை முடிக்குகின்ற பொழுது தக்வாவை கொண்டு அல்லாஹ் முடிக்கின்றான். ஈமானுக்கும் தக்வாவுக்கும் இடையிலே மிக பலமானதொரு தொடர்பு காணப்படுகின்றது. அந்த ஈமானுக்கும் தக்வாவுக்கும் இடையிலான அந்த தொடர்பை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே ஈமான் கொண்ட ஒரு விசுவாசி அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஏனைய அம்சங்களையும் ஈமான் கொண்ட ஒரு இறை விசுவாசி எப்படி தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும்? அவன் எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முழுக்க கட்டுப்பட்டவனாக அவன் மாற வேண்டும். இவ்வாறு அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழுகின்ற அந்த பயிற்சியைத்தான் ரமலான் எங்களுக்கு தருகின்றது, ரமலான் நோன்பு எங்களுக்கு தருகின்றது. அல்லாஹ் தஆலா இந்த பூமியிலே மனிதனை படைத்து அந்த மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கின்றான். அந்த மனிதன் படைக்கப்பட்ட அந்த பிரதானமான நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற அந்த பயிற்சியைத்தான் ரமலான் நோன்பு எங்களுக்கு தருகின்றது. எனவே அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுவது போன்று, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு அல்லாஹ் இந்த பூமியில் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைத்திருக்கின்றான். எனவே அந்த உபூதியத், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு ஒரு மனிதன் வாழ வேண்டும், ஏனைய படைப்பினங்களுக்கு அவன் கட்டுப்படக்கூடாது, இணை வைக்க கூடாது. இந்த உபூதியத்தை அல்லாஹ்வுக்கு மாத்திரம் அடிபணிந்து கட்டுப்பட்டு அல்லாஹ்வுக்காக வாழுகின்ற அந்த உபூதியத்தை எங்களுக்கு பயிற்றுவிக்குகின்ற ஒரு வணக்கமாகத்தான் இந்த ரமதான் நோன்பு காணப்படுகின்றது. எனவே இந்த நோன்பின் பிரதானமான ஒரு இலக்காக, நோக்கமாக அல்லாஹு தஆலா இந்த உபூதியத்தை வைத்திருக்கின்றான். அல்லாஹ்வுக்கு நாங்கள் முழுமையாக கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதைத்தான் எங்களுக்கு இது சொல்லித் தருகின்றது. அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லித் தந்த, எங்களுக்கு கட்டளையாக கூடிய அந்த கடமைகளை, கட்டளைகளை நாங்கள் நிறைவேற்றுவது, அல்லாஹ் எங்களுக்கு தடுத்தவற்றை ஹராமாக்கியவற்றை நாங்கள் தவிர்த்து வாழ்வது, இவ்வாறு வாழுகின்ற அந்த மகத்தான பயிற்சியை எங்களுக்கு இந்த ரமலான் நோன்பு தருகின்றது. இது நோன்பு சொல்லித்தரக்கூடிய முதலாவது பிரதானமானதொரு இலக்காக காணப்படுகின்றது. நாங்கள் எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அடிபணிந்து வாழக்கூடிய அந்த உபூதியத், மனித வாழ்க்கையின் அந்த இலட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த பயிற்சியை எங்களுக்கு இந்த நோன்பு தருகின்றது. இது முதலாவது ஒரு அடிப்படையான ஒரு நோக்கமாக காணப்படுகின்றது. இன்னும் ஒரு அடிப்படையான நோக்கம்தான் அல்லாஹ் தாலா அந்த அந்த வசனத்திலே கூறுவது போன்று லஅல்லக்கும் தத்தகூன், ஈமான் கொண்ட அல்லாஹ்வுடைய அந்த அடியார்கள், அந்த விசுவாசிகள் அந்த நோன்பை நோற்பதன் மூலமாக அவர்கள் அடைய வேண்டிய இன்னொரு முக்கியமான இலக்குத்தான் அவர்கள் தக்குவாவை அடைந்து கொள்வது. அந்த தக்குவாவை அடைந்து கொள்வதன் மூலமாகத்தான் அவர்கள் அந்த நோன்பின் மகத்தான பிரயோசனங்களை பெற்றுக் கொள்கின்றார்கள். தக்குவா என்றால் என்ன சகோதரர்களே? தக்குவா என்று கூறுகின்ற பொழுது அல்லாஹ்வை அஞ்சுதல், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கட்டுப்படுதல், அல்லாஹ் தடுத்தவற்றை விலக்கிக் கொள்ளுதல் என்று நாங்கள் கூறுகின்றோம். அதிலே எந்த பிழையும் இல்லை. ஆனால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்ற அந்த உணர்வை நாங்கள் எப்படி ஏற்படுத்திக் கொள்வது என்றால் அங்கேதான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். அந்த உணர்வு, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற, அல்லாஹ் எப்பொழுதும் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், நான் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் கூட அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், இந்த உணர்வோடு, இந்த பிரக்ஞையோடு ஒரு முஸ்லிம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். எப்பொழுது அந்த உணர்வு உருவாகின்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த விசுவாசி அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முழுமையாக கட்டுப்படுவான். அல்லாஹ் எவற்றையெல்லாம் எங்களுக்கு தடுத்திருக்கின்றானோ அவற்றையெல்லாம் தவிர்த்து வாழக்கூடிய அந்த மனோபாவத்தை அவன் அப்பொழுதுதான் பெற்றுக் கொள்கின்றான். எனவே அல்லாஹ் என்னுடன் இருக்கின்றான், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், நான் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அவன் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்வோடு எப்பொழுதும் ஒரு முஸ்லிம் காணப்பட வேண்டும். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு கூறிய அந்த வசியத்தை பாருங்கள். இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, நீ எங்கிருந்த பொழுதும் அல்லாஹ்வுக்கு தக்குவா செய்து வாழ வேண்டும். எந்த சூழ்நிலையில் எப்படி எங்கிருந்தாலும் கூட ஒரு விசுவாசி அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய ஒரு விசுவாசியாக அவன் இருக்க கடமைப்பட்டிருக்கின்றான். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பற்றி கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், குல்லு ஹஸனத்தின் யஅமலுஹா இப்னு ஆதம துதாஅஃபு அஷ்ரன் இலா சப்இமிஅத்தி ضஅஃபின்.
அதாவது ஒரு விஸ்வ ஒரு முஸ்லிம் செய்யக்கூடிய அமல்களை பொறுத்தவரையிலே அந்த அமல்களுக்கு பத்து தொடக்கம் எழுநூறு மடங்கு வரை நன்மைகள் அவனுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அல்லாஹ் தஆலா எங்களுக்கு எத்தனையோ அமல்களை கடமையாக்கி இருக்கின்றான், சுன்னத்தாக்கி இருக்கின்றான். அத்தகைய அமல்கள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அஜிர்கள் வித்தியாசப்படுகின்றன. அவைகள் பன்மடங்காக அவைகள் காணப்படுகின்றன. ஆனால் சொன்னார்கள் கைர சியாம், ஆனால் நோன்பை மாத்திரம் தவிர என்று அதனை மாத்திரம் வித்தியாசப்படுத்தி கூறினார்கள். ஹுவ லீ வ அன அஜ்ஸி பிஹி ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா கூறுவதாக சொன்னார்கள், அந்த நோன்பு எனக்குரியது, நான் தான் அந்த நோன்புக்கு கூலி கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் யதஉ ஷஹ்வதஹு மின் அஜ்லி வ யதஉ தஆமஹு மின் அஜ்லி, அவன் எனக்காக வேண்டி தன்னுடைய இச்சைகளை எல்லாம் விட்டு விடுகின்றான், எனக்காக வேண்டி அவன் தன்னுடைய உணவை விட்டு விடுகின்றான். அப்படி எனக்காக மாத்திரம் நிறைவேற்றக்கூடிய அந்த வணக்கத்துக்கு நான் மாத்திரம் கூலி கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த கூலியை அல்லாஹு தாலா பொறுப்படுத்திருக்கின்றான். எனவே இந்த தக்வாவை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு அமலாக, வணக்கமாக இந்த நோன்பு எங்களுக்கு காணப்படுகின்றது. ரமலான் காலம் நாங்கள் எல்லோரும் பெருமையோடு ஏற்றுக்கொள்கின்றோம், ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்ட காலம். ஆனால் மனிதன் பாவங்களின்பால் உந்தப்படுவதற்கு, பாவங்களை செய்வதற்கு மிக கூடுதலான தூண்டுதலை தரக்கூடியவனாக ஷைத்தான் காணப்படுகின்றான். ஷைத்தான் தான் பிரதானமாக மனித உள்ளங்களிலே ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி இச்சைகளின்பால் பாவங்களின்பால் மனிதனை தூண்டிக் கொண்டிருக்கின்றான். ஆனால் ஷைத்தான் அல்லாத பல புறத்தரன் காரணிகள் காணப்படுகின்றன. அவற்றால் கூட நாங்கள் பாவங்களால் உந்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எனவே அத்தகைய காரணிகள், ஷைத்தான் அல்லாத அத்தகைய காரணிகளை விட்டும் நாங்கள் தூரமாகின்ற பொழுதுதான் இந்த ரமலானின் மிகச் சரியான பிரயோசனத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே எங்களுடைய மனோ இச்சை, அந்த மனோ இச்சை எப்பொழுதும் எங்களை பாவங்களின் பால் தூண்டிக் கொண்டிருக்கின்றது. எங்களை சூழ உள்ள சைத்தானிய சக்திகள், மனித சைத்தான்கள் எங்களை வழிகேட்டின்பால் தூண்டிக் கொண்டிருக்கின்றார்கள், பாவங்களின்பால் தூண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய சைத்தானிய சக்திகளை விட்டும் அத்தகைய ஊசலாட்டங்களை விட்டும் தூரமாகின்ற பொழுதுதான் இந்த ரமதானில் நாங்கள் மிக சரியான தக்வாவை அடைந்து கொள்ள முடியும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரத்து நிசாவிலே கூறுகின்றான். இந்த வசனம் மிக கவனமாக நாங்கள் உற்று நோக்க வேண்டிய வசனம். அதாவது மனிதனுக்கு மனிதனுடைய போராட்டம் அல்லாஹ்வுடைய நாட்டமா அல்லது ஷைத்தானிய சக்தியோட நாட்டமா நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த போராட்டம். அல்லாஹ் கூறுகின்றான், வல்லாஹு யுரீது ஐயதூப அலைக்கும், அல்லாஹ் விரும்புகின்றான் உங்களுக்கு பாவ மன்னிப்பை தர வேண்டும், பாவ மீட்சியை தர வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். அல்லாஹ் தஆலா கடமையாக்கிய கடமைகள், அல்லாஹ்வுடைய திருப்தி, அவற்றை பெற்றுக்கொள்வதன் மூலமாக நீங்கள் அல்லாஹ்வின்பால் மீள வேண்டும், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். இது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய விருப்பம். ஆனால் வயுரீதுல்லதீன யத்தபிஊன ஷஹவாத், மன இச்சைகளை பின்பற்றக்கூடியவர்கள் விரும்புகின்றார்கள். அன் தமீலு மைலன் அதீமா, நீங்கள் அதிகம் அதிகம் அவர்கள் பால் நீங்கள் சார வேண்டும், அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்களுடைய மனோ இச்சைகளுக்கு பின்னால் நீங்கள் போக வேண்டும், அவருடைய அவர்கள் உருவாக்கக்கூடிய ஃபித்னாக்களுக்கு பின்னால் நீங்கள் போக வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நாங்கள் எதன்பால் சார்வது, நாங்கள் எந்த நோக்கத்தை நிறைவேற்றுவது, இந்த போராட்டம் தான் எங்களுக்கு காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அல்லாஹ்வுடைய அந்த விருப்பம், அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பை எங்களை எதிர்பார்க்கின்றான், அந்த பாவ மன்னிப்பின்பால் எங்களை அழைக்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்பினால் அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த தக்வாவை அடைவதன் மூலமாக நாங்கள் அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல, ருப்ப சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. சில நோன்பாளிகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு அந்த நோன்பிலே பசித்திருந்ததை தவிர வேறு எதுவும் கிடைக்க மாட்டான் என்று கூறினார்கள். எனவே நாங்கள் ஒரு மாத காலம் பசித்திருக்கின்றோம், தாகித்திருக்கின்றோம். இவ்வாறு இருப்பதன் மூலமாக மாத்திரம் அந்த நோன்பின் நன்மைகளை அடைந்து கொள்ள முடியாது. மாற்றமாக தக்குவா, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், அந்த மனோநிலை, அந்த உணர்வு, எந்த அமலை செய்கின்ற பொழுதிலும் கூட அந்த அமல் நல்ல அமலாக இருந்தால் அவற்றை நான் விரும்பி நிறைவேற்ற முற்படுவது, அது பாவமான காரியங்களாக இருந்தால், பித்னாக்களாக இருந்தால் அவற்றை நான் தூர விட்டுவிடுவது, இந்த உணர்வை தான் தக்குவா எங்களுக்கு தருகின்றது. எனவே அந்த தக்குவாவை நிறைவேற்றக்கூடிய ஒரு வணக்கமாகத்தான், அதற்காக எங்களை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு வணக்கமாகத்தான் இந்த நோன்பு காணப்படுகின்றது. மூன்றாவது நோக்கம், ரமதான் நோன்பு எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய மூன்றாவது நோக்கம், எங்களுடைய வார்த்தைகள், எங்களுடைய நடத்தைகள், எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்திலும் மாற்றம் வர வேண்டும். ரமதான் எங்களுக்கு அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வுக்கு திருப்தி மிக்க நடத்தைகளாக, அல்லாஹ்வுக்கு திருப்தி மிக்க எண்ணங்களாக, அல்லாஹ்வுக்கு திருப்தி மிக்க வார்த்தைகளாக எங்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான ஹதீஸ்கள் ஊடாக இந்த நடத்தை மாற்றத்தை எங்களுக்கு வலியுறுத்துகின்றார்கள். மல்லம் யதா கௌல ஸூரி யார் பொய் பேசுவதையும் வல் அமல பிஹி, அந்த பொய்யை கொண்டு நடைமுறைப்படுத்துவதையும் விட்டுவிடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐ யதஅ தஆமஹு வ ஷராபஹு, அவன் தன்னுடைய அந்த குடிப்பதையும் பசித்திருப்பதையும் விட்டுவிடுவதிலே அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். எனவே நாங்கள் பசித்திருக்கின்றோம், ஒரு மாத காலம் தாகித்திருக்கின்றோம். அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களிடம் எதனை எதிர்பார்க்கின்றான் என்றால், எங்களுடைய செயல்பாடுகளிலே நடத்தைகளிலே மிக பெரும் மாற்றம் வர வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு எதிர்பார்க்கின்றான். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு என்பது ஒரு கேடயம். எப்படி ஒரு போராளி ஒரு போராட்ட களத்திலே அந்த கேடயத்தை கொண்டு தன்னை தற்பாதுகாத்துக் கொள்கின்றானோ, அதே போன்று பாவங்களில் இருந்தும் இச்சைகளில் இருந்தும் எங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கேடயமாக அந்த கேடயம் காணப்படுகின்றது. ஒரு விசுவாசி அந்த கேடயத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அதனை பால்படுத்தி விடக்கூடாது. எனவே சொன்னார்கள், மாலம் யஹ்ரிகுஹா, எப்பொழுது அந்த ஒரு அந்த அந்த முஸ்லிம் அந்த கேடயத்தை பாவங்களின் மூலம் பால்படுத்தி விடுகின்றானோ அப்பொழுது அவனுடைய வாழ்க்கை ஒரு ஒரு நஷ்டமான வாழ்க்கையாக மாறிவிடும். எனவே கேடயத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த நோன்பு ஒரு கேடயம். அந்த கேடயத்தின் மூலமாக நாங்கள் பாவங்களிலிருந்தும் இச்சைகளிலிருந்தும் எங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு மகத்தான பொறுப்பு காணப்படுகின்றது. எனவேதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறி கூறுகின்றார்கள், சுவாசமாக கூறியதாக, அஸ்ஸியாமு ஜுன்னா மினன் நார், நோன்பு என்பது நரகத்திலிருந்து எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம். ஃபமன் அஸ்பஹ சாயிமன், ஒருவன் நோன்பு நோற்று அவன் எப்பொழுது அவன் ஃபலா யஜ்ஹல் யௌமஇதின், அன்றைய தினம் மடையர்கள் செய்யக்கூடிய காரியங்களை செய்யாமல், வ இனிம்ரஉன் ஜஹில அலைஹி ஃபலா யஷ்துமுஹு வலா யசுப்புஹு, யாராவது அவனோடு போரிட வந்தால், பிரச்சனைக்கு வந்தால் அவனை ஏசாமல் அவன் இருக்குகின்ற பொழுது அவன் கூறுகின்றான், இன்னி சாயிமுன், நான் நோன்பாளி என்று கூறி அத்தகைய பிரச்சனைகள் தகராறுகளிலிருந்து ஒதுங்கக்கூடிய ஒரு விசுவாசிக்கான ஒரு கேடயமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த நோன்பு எங்களுடைய வாழ்க்கையிலே மிக பெரும் நடத்தை மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ரமலானுக்கு முன்பு நாங்கள் எப்படி இருந்தோம், என்னுடைய வார்த்தைகள், செயல்பாடுகள், கொடுக்கல் வாங்கல்கள் இவையெல்லாம் எப்படி காணப்பட்டது, அவற்றிலே பிழைகள் இருந்திருந்தால் அவற்றை சீர்திருத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமதான் மாதம் காணப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸை சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் காணப்படுகின்றன. ஒரு மகிழ்ச்சி ஃபர்ஹத்துன் இந்த ஃபித்ரிஹி, ஒரு மகிழ்ச்சி அவன் நோன்பு திறக்குகின்ற பொழுது அடைகின்ற மகிழ்ச்சி. இது என்ன மகிழ்ச்சி சகோதரர்களே? நோன்பு திறக்கின்ற பொழுது ஒரு விசுவாசி அடைகின்ற மகிழ்ச்சி, நான் ஓகே பத்து பதினோரு மணி மணி நேரங்கள் நோன்பு இருந்து பசித்து தாகித்து இப்பொழுது நான் விடுதலை பெற்றுவிட்டேன் என்ற உணர்வா, அந்த சந்தோஷமா? இல்லை. மாற்றமாக ஒரு நாள் நோன்பு பிடித்து என்னுடைய முழு உறுப்புகளையும் பாவங்களிலிருந்து தவிர்த்து கொண்டு வாழ்ந்த அந்த உணர்வு இருக்குகின்றதே, அந்த உணர்வின் மூலம் ஒரு அடியான் மகிழ்ச்சி அடைகின்றான். அது அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மிக பெரும் ஒரு பாதிப்பை, தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றது. அத்தகைய ஒரு மகிழ்ச்சியை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டினார்கள். இன்று முஸ்லிம் அல்லாத எத்தனையோ பேர்கள் நோன்பை நோக்குகின்றார்கள், அதன் மூலம் அவர்கள் அடையக்கூடிய அந்த பிரயோசனங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு விசுவாசி பிடிக்கின்ற அந்த நோன்பு, அந்த நோன்பை திறக்கின்ற பொழுது அவன் அடைகின்ற மகிழ்ச்சியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சுட்டிக்காட்டினார்கள். அதே போன்று சொன்னார்கள், வ ஃபர்ஹத்துன் இன்த லிகாஇ ரப்பி, அவன் நோன்பாளியை அந்த நோன்போடு அல்லாஹ்வை சந்திக்குகின்ற பொழுது அந்த நோன்பின் நன்மைகளை கண்டு அவன் மகிழ்ச்சி அடைவதாக கூறி காட்டினார்கள். எனவே எங்களுடைய உறுப்புக்கள் அனைத்தும் நோன்பு நோற்ற நிலையில் நாங்கள் அந்த நோன்பை அனுஷ்டிக்கின்ற பொழுது அது எங்களிடம் ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. அந்த மாற்றம் எங்களுடைய வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் மிக பெரும் மாற்றத்தை கொண்டு வருகின்றது. அதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம் தஸ்கியத்து நஃப்ஸ் என்று கூறுகின்றோம். அதாவது எங்களுடைய ஆன்மீக ஈடேற்றம், ஒரு ஆன்மீக மறுமலர்ச்சி எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நோன்பின் மூலமாக ஏற்படுகின்றது. நான்காவதாக ஒரு கடைசியாக நான் உங்களுக்கு ரமலானின் நோன்பின் ஒரு நோக்கத்தை கூறி இந்த குத்துபாவை முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதாவது ரமதான் நோன்பு எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மகத்தான தாக்கம், அது தக்வாவின் மூலம் ஏற்படக்கூடிய அந்த தாக்கம், அதுதான் நாங்கள் பசியை உணர்கின்றோம். இந்த பசியை உணர்வதன் மூலமாக ஏழைகளுடைய பிரச்சனைகளை நாங்கள் உணர்கின்றோம். ஏழைகளின் பசி, அவருடைய பிரச்சனைகள், ஒரு செல்வந்தன் நோன்பு பிடிப்பதன் மூலமாக அந்த பசியின் தாக்கத்தை உணர்கின்றான். அதன் மூலம் அவன் ஏழைகளை கவனிக்க வேண்டும், அவருடைய பசியை போக்க வேண்டும் என்று அவன் அந்த உணர்வை பெறுகின்றான். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி கூறுகின்ற பொழுது கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நன்கொடைகள் வழங்கக்கூடிய ஒரு தூதராக காணப்பட்டார்கள். வகான அஜ்வத மா யகூனு ஃபி ரமலான் ஹீன யல்காஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தவர்களை சந்திக்குகின்ற பொழுது, அந்த வஹியை ஒப்படைக்குகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசும் காற்றை விட மிகவும் அதிகமாக தர்மங்கள் செய்யக்கூடிய, கொடைகள் வழங்கக்கூடிய ஒரு தூதராக காணப்பட்டதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பண்பை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இத்தகைய அந்த உணர்வு உலமாக்கள் கூறுகின்றார்கள், ஒரு ஒரு நோன்பாளி அடுத்த மக்களுக்கு நோன்பு திறப்பதற்கான ஏற்பா ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதை ஒரு விரும்பத்தக்க அமல் என்று கூறி காட்டுகின்றார்கள். அப்படியாக இருந்தால் செல்வந்தர்களை கூட்டி ஏற்பாடு செய்கின்ற அந்த இஃப்தார் அல்ல அது. மாற்றமாக ஏழைகளின் பசியை உணர்ந்து அந்த ஏழைகளுக்கு அவர்கள் பசியை போக்கக்கூடிய அடிப்படையிலே நோன்பு திறக்கக்கூடிய அந்த ஏற்பாடுகளை செய்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உயர்ந்த கூலியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக சொல்லி காட்டினார்கள். மன் ஃபத்தர சாயிமன் கான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி, யார் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க வைத்து அவனுடைய பசியை போக்குகின்றானோ அவனுக்கு அந்த நோன்பாளி கிடைக்கின்ற அத்தனை கூலிகளும் கிடைக்கும் என்று சொன்னார்கள். கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி ஸாயிமி ஷைஅன், அதாவது அந்த நன்மை என்பது அந்த நோன்பாளியின் கூலியில் எந்த கூலியையும் குறைத்து விடாமல் பரிபூர்ணமாக அந்த நோன்பாளிக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்யக்கூடிய அவருக்கு அந்த நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். எனவே இந்த நோன்புடன் இணைந்து நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய தர்மங்கள் அவைதான் எங்களுக்கு இந்த சொர்க்கத்துக்கான வாசலை திறந்து தரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஒரு முறை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அவர்கள், இன்ன ஃபில் ஜன்னதி குரஃபன், சொர்க்கத்திலே சில அறைகள் காணப்படுகின்றன. யுரா லாஹிருஹா மின் பாத்தினிஹா, அது உள்ளே இருந்து பார்த்தால் வெளியே அனைத்து இன்பங்களும் தெரியும், வெளியிலிருந்து பார்த்தால் உள்ளே எங்களுக்கு அனைத்தும் தெரியும். அஅத்தஹ அல்லாஹு லிமன் அத்அம தஆம, அதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் அடுத்தவர்களுக்கு உணவளிக்கின்றார்களோ அவர்களுக்காக தயார்படுத்தி வைத்திருப்பதாக கூறினார்கள். வஅஃஷ ஸலாம், யார் சலாத்தை பரப்புகின்றார்களோ, வஸல்லா பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது யாரெல்லாம் இரவில் எழுந்து நடுநிசையிலே தொழுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்திலே மகத்தான இத்தகைய அறைகளை தயார்படுத்தி வைத்திருப்பதாக சொல்லி காட்டினார்கள். எனவே நாங்கள் இந்த மாதத்திலே ஏழைகளின் பசியை உணர வேண்டும். இன்று எங்களை சூழ எத்தனையோ ஏழைகள் எத்தனையோ பிரச்சனைகளோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களை சூழ உள்ள நாடுகளிலே கூடாரங்களிலே எத்தனையோ பிரச்சனைகளோடு சோதனைகளோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய பசியை போக்குவது, இவர்களுடைய பிரச்சனைகளை போக்குவது, அவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் கூறுவது, இத்தகைய அமல்களை செய்வதன் மூலமாக இந்த ரமதானின் மகத்தான நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்ற முடியும். எனவே அல்லாஹ்வுடைய கட்டளைக்கேற்ப, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த அந்த வழிகாட்டலுக்கேற்ப நாங்கள் நோன்பு வைப்பதன் மூலமாக அந்த உயர்ந்த நோக்கங்களை அடைந்து கொள்ள முடியும். எனவே அந்த உயர்ந்த நோக்கங்களை அடைந்து எங்களுடைய வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் மிக பெரும் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ரமதானாக இந்த ரமதான் மாதம் அடைவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலான் முழுக்க நாங்கள் நோன்பு நோற்று அதன் மூலம் நாங்கள் பாவ மன்னிப்பை பெற்று அந்த சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படக்கூடிய அத்தகைய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.